Hi friends, welcome back to my channel KITCHY KAFE. இன்னைக்கு ரெசிபி புதினா veg புலவ் எப்படி செய்யலான்றது வாங்க பார்க்கலாம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
Alright, welcome back to my channel KITCHY KAFE சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஸோ நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல எங்கள் சேனல் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவு எங்களுக்கு மேலும் ஊன்றுகோலாக அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல இதுவாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. எஸ், இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா வெரி சிம்பிள் அண்ட் ஈஸி புதினா புலாவ் எப்படி செய்யலான்றதை நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். எஸ், அதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ முதல்ல வந்து இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் பச்சையாக போட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் மிக்சி ஜாரில் வந்து பச்சை மிளகா, ரெட் சில்லி, அப்புறம் இஞ்சி, அப்புறம் பூண்டு. ஸோ இது எல்லாமே நமக்கு தேவைக்கேற்ப, ஸோ நம்ம எவ்வளோ அளவு செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். ஸோ சீரகம், ஸோ சீரகம் வந்து ஒரு ஸ்பூன், தேங்காய் ஒரு கால் கப் தேங்காய், அதாவது கால் மூடி தேங்காய் வந்து ஸோ கட் பண்ணி அழகாக இந்த மாதிரி பொடிசு பொடிசாக ஸ்லைஸ் பண்ணி இஞ்சி தோல்லாம் நீக்கி அழகாக பண்ணுறோம். அண்ட் மெயின் இன்க்ரீடியன்ஸ் புதினா. ஸோ இந்த புதினா வந்து கிட்டத்தட்ட ஒரு பஞ்ச், அதாவது ஒரு கட்டு புதினா. ஸோ இந்த ஒரு கட்டு புதினாவை நல்லா க்ளீன் பண்ணி அழகாக சுத்தம் பண்ணி அழகாக வெறும் இலை தழைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போது அதுக்கு அடுத்தது நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை இலைகள். ஸோ இந்த கொத்தமல்லி தழை இலைகள் இது எல்லாத்தையும் வந்து அழகாக க்ளீன் பண்ணி, ஸோ அதில் வந்து கண்டிப்பாக மண் இருக்கும். ஸோ அந்த மண் இல்லாமல் அழகாக கழுவி அதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். எஸ், இப்போது நம்மளோட புதினா புலாவ் மெயின் ரெசிபி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இது வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒரு நல்ல ஒரு மூணு வாட்டி நல்லா அரைச்சி அதில் கொஞ்சம் தண்ணி பதமாக விட்டு சேர்த்துக்கிறோம். ஸோ ஏற்கனவே நாங்கள் ஊற வச்சுட்ருக்க இந்த அரிசி கிட்டத்தட்ட கால் மணி நேரம் நல்லா ஊற வைத்ததுக்கப்புறம், ஸோ இப்போ நம்ம பேன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ குக்கர் ரெடி ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். ஸோ அந்த ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டதுக்கப்புறம் அந்த நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸோ தேவைக்கேற்ப refined oil. So refined oil இருந்தால் நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் பண்ணிக்கலாம். இல்லை எங்கிட்ட கடலை எண்ணெய் இருந்தாலும் நீங்கள் கடலை எண்ணெய் பண்ணலாம். ஸோ கடலை எண்ணெய் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் சுவை ஊட்டதாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து இப்போ ரீஃபண்ட் ஆயில் தான் போட்டிருக்கோம். ஸோ இந்த ரீஃபண்ட் ஆயில் போட்டதுக்கப்புறம் ஸோ பேன் ஓரளவுக்கு ஹீட் ஆனதுக்கப்புறம், ஸோ அந்த ஹீட் ஆனது கொஞ்சம் நேரத்துலேயே பட்டை லவங்கம். ஸோ அந்த பட்டை லவங்கத்தை வந்து தேவைக்கேற்ப ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா ஒரு மாதிரி காரம். ஸோ அதுக்கு கரெக்டாக வந்து எண்ணிக்கை அளவில் நாங்கள் வந்து எடுத்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து மெயினாக பார்த்திங்கன்னா இதோட ஆனியன் வந்து நம்ம இப்போ வந்து சேர்த்து கொஞ்சம் நல்லா நல்லா வதக்க போகிறோம். ஸோ இந்த ஆனியன் ஒன்றரை சைஸ் ஆனியன் ஒன்றரை சைஸ் பெரிய ஆனியனை வந்து எடுத்து அதை நல்லா நீட் நீட்டாக பிரியாணிக்கு போகிற வாக்கில் வந்து நம்ம பிரியாணியில் செய்வாங்களே அந்தமாரி ஒரு வாக்கில் போட்டு அழகாக கட் பண்ணி இதை கொஞ்சம் நல்லா வதக்குறோம். ஸோ வதங்கிறதுக்கு தேவையான ஆஸ் யூஷுவல் ஸோ எல்லோரும் பண்ணுறது தான். ஸோ இதுக்கு மேலே வந்து லைட்டாக உப்பு போட்டோன்னா இந்த விதங்களுடைய தன்மை வந்து கொஞ்சம் வேகமாக வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போது அந்த விதங்களுக்கு தேவையான உப்பு போடுறோம். ஸோ இந் இப்போ மட்டும் இல்லை, எல்லா ஆனியன் வதங்கிறதுக்கோ இல்லை வெஜிடபிள்ஸ் எதாவது போடுறதுக்கு இந்த உப்பு வந்து நம்ம வந்து லைட்டாக தூவினோன்னா ஸோ உங்களுக்கு வந்து நேரம் அதிகமாக எடுக்காமல் கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த வெங்காயத்தை வந்து வதங்கிறதுக்கு ரொம்ப சுலபமான ஒரு மெத்தடாக இருக்கும். ஸோ இதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டே இருக்கும். ஸோ வதக்கினதுக்கப்புறம் அடுத்தது நம்ம மெயினாக என்ன போட போகிறோம்னு பார்த்தோன்னா அந்த விதங்கள் வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஸோ கீப் அப்படியே வதக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அடுத்தது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் இதில் வந்து கலக்க போகிறோம். ஸோ பீன்ஸ் அடுத்தது ரெடியாக எடுத்துருக்கோம். ஸோ இந்த பீன்ஸையும் நல்லா இந்த சைஸில் ஒரு நம்ம ஒரு ஃபிங்கரில் ஃபிங்கர் சைஸில் ரெண்டாக கட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கிறோம். ஸோ ஒரு ரெண்டு சின்ன அளவு உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி அதில் போட்டுக்கிறோம். ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கேரட்டையும் நம்ம வந்து அதுக்குள்ளே சேர்ந்துக்கிறோம். ஒரே ஒரு கேரட்டு. ஸோ இது எல்லாத்துக்கும் மெயினாக அந்த பட்டாணி. ஸோ அந்த ஃப்ளேவர் எல்லாமே கொண்டு வரதுக்கு இந்த பட்டாணி ரொம்ப முக்கியமானது. நார்மல் பட்டாணி பார்த்திங்கன்னா கடையில் விற்கிற பட்டாணி சாயம் போட்டு வரும். இது சாயம் போட்டு வராத பட்டாணி இல்லாமல் இதை நேராக பட்டாணி இதுவாக வாங்கி அதை நாங்கள் உரித்து இந்த மாரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிட்டே இருக்கும்போது கூடவே வந்து கொஞ்சம் வழக்கம் போல் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டு இதெல்லாம் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். ஸோ இது வதங்குற வரைக்கும் இந்த புதினாவோட நன்மைகள் என்னென்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். புதினா இலையில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குன்றங்க. அது மூலம் ஆஸ்மா உள்நாக்கு வளர்தல், அதாவது ஆஸ்மா உள்நாக்கு வளருது, அப்புறம் மூட்டு வலி ஆகியவற்றை குணப்படுத்த வல்லது. புதினா உடம்புல இருக்க சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. ஸோ புதினா உடலுக்கு வெப்பம் தருவதால் மூளை நோய், அதாவது மூலம் நோய் இருக்கவங்க தயவுசெய்து சாப்பிடாம இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தொண்டை புண் உள்ளவர்கள் இந்த புதினா இலையை வந்து ஒரு மாதிரி அழகாக அரைச்சி தொண்டையில் பத்து போட்டிங்கன்னா ஸோ அந்த தொண்டை வலி வந்து நீங்கிவிடும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, மெயினாக பார்த்தீங்கன்னா புதினாவில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் உள்ளது. புதினா கீரை அறுபது கிராம் அளவில் எடுத்து இரநூறு மில்லி தண்ணீரில் மூன்று மணி நேரம் ஊற வைத்து இந்த தண்ணீரை குடித்து வந்தால் வயிற்று பொறுமல் நீங்கும். ஸோ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிட்டு இருக்க அரைச்சி வச்சிட்டு இருக்க அந்த புதினா அப்புறம் ஒரு சில இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அதில் வந்து போட்டு இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை பாடை வாடை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படி இப்படி கொஞ்சம் வதக்கிட்டே இருக்க போகிறோம். ஸோ வயிற்று புழுக்களை அழிக்க இது உதவுகிறது.
வாய்வு தொல்லையை, அதாவது வாயு தொல்லை உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருந்ததுன்னா இந்த புதினா வந்து அவ்வளோ நல்லதுங்க. ஸோ வாயு தொல்லை இல்லாமல் இதை நீக்கணும். அது மட்டும் இல்லாமல் சளி, ஸோ இது போல் நிறைய மருத்துவ குணம் கொண்ட இந்த புதினா இலையை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து உங்கள் உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா, வாரத்துக்கு ரெண்டு முறை சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற வாய்வு தொல்லை, ஏகப்பட்ட சளி, இருமல், இது எல்லாத்தையும் போக்குங்க. அப்புறம் வந்து ஸோ இது மெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ளேவரான இதோட அரோமா வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு உணவில் வந்து இந்த அரோமா வந்து சேர்த்தாங்கன்னா ஸோ இதோட வாசனை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வீடுக்கு அளவுக்கு வந்து இதோட வாசனை வந்து இழுத்து செல்லும். ஸோ அப்படி ஒரு அரோமா உள்ள ஒரு புதினா மருத்துவ குணம் கொண்ட இந்த புதினா மெயினானது. அது மட்டும் இல்லைங்க, ஸோ மெயினாக பார்த்திங்கன்னா அந்த புதினா வந்து பிரியாணியில் வந்து கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ பிரியாணி ஏன் இவ்வளோ வாசனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மெயினான ஒரு இது. ஸோ பித்தத்தால் ஏற்படும் பாத எரிச்சலுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு இது. எஸ், ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ரெண்டு டம்ளர் அளவு அரிசிக்கு கிட்டத்தட்ட நாலு டம்ளர் தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த நாலு டம்ளர் தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் ஸோ குக்கரை போட்டு மூட போகிறோம். அரிசியை போட்டு இந்த குக்கரை வந்து கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து மூணு விசில் விட போகிறோம். ஸோ இந்த நாலு டம்ளர் நல்லா ஊற்றிக்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, மூச்சு திணறல் உடனே நிற்க வேண்டுமென்றால், அதாவது மூச்சு திணறல் இருக்கிறவங்களுக்கு இதை நிற்கணும்னா இந்த புதினா மூணு மணி நேரம் அந்த இலையை எடுத்து ஒரு தண்ணியில் போட்டு நல்லா ஊற வைத்து இதை குடிச்சிங்கனாவே இந்த மூச்சு திணறல் உடனே நீங்கிவிடும். புதினா நீரில் விடாமல் அதை நல்லா அரைச்சி, அதாவது நல்லா அரைச்சி ஸோ நல்லா குழ குழப்பு தன்மையோடு இருக்கும்போது ஸோ உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ, மெயினாக பார்த்தீங்கன்னா நரம்பு வலி, தலைவலி, திசை வலி, ஸோ இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து இந்த புதினா வந்து பத்தாக நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் வலி வந்து உடனே குணமடையும். இது மட்டும் இல்லைங்க, இந்த புதினாவானது ஸோ உடலுக்கு ரொம்ப புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான இலையாக இது கருதப்படுகிறது. ஸோ வாரந்தோறும் வாரத்துக்கு நீங்கள் ரெண்டு வாட்டி இந்த புதினாவை நீங்கள் வந்து உங்கள் உணவுலேயோ ஸோ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த புதினாவானது ரொம்ப தீர்வு உங்களுக்கு காணப்படும். ஸோ மெயினாக இது வரைக்கும் உங்களுக்கு புதினாவில் ஏற்படும் எல்லா நன்மைகளும் சொல்லியிருக்கேன். எஸ், நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த அரிசியை கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஊற வச்சுருக்க இந்த அரிசியை வந்து இந்த மசாலா கூட நம்ம வந்து இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஏற்கனவே நாலு கப்பு ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி அளவு இரண்டு கப் அரிசிக்கு நான்கு கப் தண்ணியை நம்ம வந்து அழகாக அதில் வந்து இப்போ ஊற்றிட்டோம். ஸோ ஊற்றுனதுக்கப்புறம் அரிசியும் போட்டுட்டோம். ஸோ ஃப்ளேம் கொஞ்சம் ஹையாக வச்சுட்டு இப்போது இதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம் இந்த குக்கரை. ஸோ க்ளோஸ் பண்ணி கிட்டத்தட்ட மூன்று விசில், அதாவது ஒன்றுலேருந்து மூன்று விசில் நல்லா வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இந்த மூணு விசில் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸோ நம்ம இதோட அரோமாவை வந்து நம்ம இப்போ ஃப்ளேம் ஃப்ளேவராக எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து ஸ்மெல் பண்ண போகிறோம். இதோட அரோமா கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு வீடு வரைக்கும் இதோட அரோமா வந்து ரொம்ப அற்புதமாக போங்க. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ இதோட நன்மைகள் அது மட்டும் இல்லைங்க. ஸோ புதினா இலையில் மருத்துவ குணம் நிறைய இருக்குனுங்க. ஆஸ்மா, அதாவது உள்நாக்கு வளர்தல், அது மட்டும் இல்லை மெயினாக மூட்டு வலி, மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய வ வயிற்றுப்போக்கு, இந்த வயிறில் இருக்கிற நிறைய கேஸ், இது எல்லாத்தையும் வந்து நீக்கக்கூடிய ஒரு முக்கியமான தன்மை கொண்டது இந்த புதினா. ஸோ புதினாவோட ஃப்ளேவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. புதினா எங்கெங்கெல்லாம் இருக்கோ, ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா பிரியாணியில் இந்த புதினா கலப்பாங்க. பிரியாணி அதனால தாங்க மெயினாக இவ்வளோ வாசனையாக இருக்குது. எஸ், இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டோம். இப்போ இதை நம்ம குக்கர் போட்டு மூடி கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து மூன்று விசில் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணி இதோட அரோமாவை வந்து இப்போ நம்ம வந்து ஃப்ளேவரை வந்து ஸ்மெல் பண்ணி அதோட புத்துணர்ச்சி பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. எஸ், இப்போ நம்மளோட புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு வாட்டியோ நீங்கள் இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் பெரியவர்களுக்கும் நீங்கள் வந்து இதை வந்து உணவில் அழகாக ரெடி பண்ணி ஸோ கொடுக்கலாம். ஸோ புதினாவோட நன்மைகள் என்னென்னு எல்லாமே பார்த்தீங்க. அண்ட் இந்த புலாவ் எப்படி செய்யலான்றதையும் நீங்கள் வந்து நம்ம காணொலியில் முழுசாக பார்த்துருப்பீங்க. அண்ட் கீப் சப்போர்ட்டிங். தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நாங்கள் மேலும் மேலும் அடுத்தடுத்து உணவு நன்மை வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு வந்து சமர்ப்பணம் செய்வோம். And thank you so much. So இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். உணவுனாவே KITCHY KAFE தான். And thank you thank you so much for your support.
புதினா veg புலவ் எப்படி செய்யலான்றது பார்த்தீங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க and keep supporting our channel Kitchi Cafe and thank you.